குருவே சரணம். ஸ்ரீ எழில் ஜோதிட மையத்தில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள் ஆயிரம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ஜோதிட தகவல். என்ன ஜோதிட தகவல் அப்படின்னா, ஜோதிடம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய சமுத்திரம் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை தான். அதை நான் திருப்பி சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்ப எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல பேசுறதுங்கிறது மிக சிரமமான விஷயம். இன்னைக்கு நம்ம பேச போற தகவல் என்ன அப்படின்னா அஸ்தங்கம். அஸ்தங்கம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, சூரியனின் கதிர்வீச்சுகளால மற்ற கிரகங்கள் செயலிழந்து போவது. ஏன்னா சூரியன் பவர்ஃபுல்லான கிரகம் இல்லைங்களா? ஒன்பது கிரகங்கள்லேயே மிக பலம் வாய்ந்தது அப்படின்னா, அதாவது அதிக பவர் உடையது அப்படின்னா சூரியன். அதோட கதிர்வீச்சுகள் தான் மற்ற கிரகங்கள் உள்வாங்கி அவங்கவுங்களும் நமக்கு கொடுக்குறாங்க. ம மற்ற கிரகங்களோட ஒளி தனியா வேறு எந்த கிரகங்களுக்கும் ஒளி இல்லை, சூரியனோட ஒளி கதிரை தான் வாங்கி கொடுக்குறாங்க. சரி, அப்ப சூரியனுக்கு ரொம்ப குறுகின விஷயத்தை ரொம்ப குறிப்பிட்ட பகையில செல்லும் பொழுது மற்ற கிரகங்கள் அதோடு செயலை நிறுத்தி விடுகிறது. இதுக்கு பேர் தாங்க அஸ்தங்கம் அப்படிங்கிறது. சூரியனோட கதிர்வீச்சுல போய் மாட்டிக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த மாதிரி அஸ்தங்கம் ஆகும்போது அந்த கிரகங்கள் தன்னுடைய காரக பலன்களை, காரகத்துவங்களை இழந்து விடுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதுல யார் யார் மாட்ட மாட்டாங்க அப்படின்னு கேட்டா ராகு கேதுகள் கிடையாது. ராகு கேதுகள் வந்தா சூரியனே டம்மி ஆயிடும், சரிங்களா? அது கிரகண தோஷம் அப்படின்னு ஆயிடும். சரி, அப்ப வேற யாரு சூரியன் அஸ்தங்கப்படுத்த மாட்டாரு அப்படின்னா புதனுக்கு அஸ்தங்க தோஷம் என்பது இல்லை, சந்திரனுக்கு இல்லை. சந்திரன் அமாவாசையாயிடும், சரிங்க. மற்ற கிரகங்கள் எல்லாத்துக்குமே கிர அஸ்தங்கம் என்பது உண்டு. இதுல சுக்கிரனுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் கிடையாது, பாதிப்புகள் உண்டு ஆனா, சரிங்களா? சரி, இப்போ நம்ம அஸ்தங்கம்ங்கிறத பார்த்துட்டோம், அஸ்தங்க தோஷம்ங்கிறத பார்த்துட்டோம். ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா அதுல கிரகம் அஸ்தங்கமாயிருக்கா, வர்க்கோத்தமம் வாங்கியிருக்கா, வக்ரம் பெற்று இருக்கா, அது எங்க அமர்ந்திருக்கு, அதோட பார்வைகள் எங்க விழுது, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம பலன் சொல்லணும், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது அஸ்தங்கம் என்பது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். அந்த கண்டிப்பா அதை பார்த்து பலன் நம்ம சொல்லலை அப்படின்னு சொன்னா பலன்கள் சரிவர அமையாது. இப்ப நமக்கு அஸ்தங்கம்னா என்னன்னு பார்த்தோம், அஸ்தங்கமாகக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். வேறொரு பதிவுல சந்திக்கிறேன். நான் வதனி. நன்றிகள் ஆயிரம்.